இந்த முப்பெரும் விழாவின் இரண்டாவது நிகழ்வாக கவிதை பூக்கள் கவிதை நூல் வெளியீட்டு விழா. இந்த இதழினை இந்த இதழினை போக்குவரத்து மேலாளர் திரு சு கிருபானந்தசாமி அவர்கள் வெளியிட தலைமை மருத்துவர் திருமதி அனுசுஜாதா அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
Okay sir.
அடுத்தது மகளிர் தின சிறப்பு போட்டிகளின் பரிசளிப்பு விழா. முதலாவதாக கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். ஊக்க பரிசு வே சாந்தி அவர்கள். ஒரு நிமிஷம் நிமிஷம் சார், நான் ஒன் டூ த்ரீ தான் சொன்னேன். ஓகே. திரு கவிதை பரிசில் முதல் பரிசு பெற்ற ஆ அமுத சாந்தி, மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், அவர்கள் சார்பாக ஜான்சிரான் அவர்கள் பெற்றுக்கொள்வார். இவங்க மருத்துவத்துறையில் நர்ஸாக இருக்காங்க. அமுத சாந்தி.
Madam okay madam, okay madam.
கவிதை போட்டியில் இரண்டாவது பரிசாக
Okay okay madam,
கவிதை போட்டியில் இரண்டாவது பரிசு பெற்ற கு மாலதி அவர்களை பரிசு பெற அன்புடன் அழைக்கிறோம்.
okay madam.
சான்றிதழ் அவர்களை போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வழங்குவார். சார், சர்டிபிகேட்டை முதல்ல கொடுத்துருங்களேன். மூன்றாவது பரிசு பெற குமுதா சொல்லமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நினைவு பரிசு. ஊக்க பரிசு பெற நா பத்மாவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சான்றிதழ் அதனை போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வழங்குவார். நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குவார். ஊக்க பரிசு பெற மீ உமா மகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சான்றிதழை போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வழங்குகிறார். நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குகிறார். அடுத்ததாக ஊக்க பரிசினை பெற வே சாந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சான்றிதழை போக்குவரத்து மேலாளர் வழங்குகிறார்கள். நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குவார். அடுத்ததாக பாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் வழங்கும் நிகழ்வு. பாட்டு போட்டி முதலாவது பரிசு பெற்ற ஜே அகிலாண்டேஸ்வரி சான்றிதழை போக்குவரத்து மேலாளர் வழங்குகிறார். நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குகிறார். இரண்டாம் பரிசு வா சுஜாதா அவர்கள். மூன்றாம் பரிசு கு மாலதி அவர்கள். ஊக்கப்பரிசு ஜி உமா மகேஸ்வரி. நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குவார். அடுத்து ஊக்க பரிசு பெற ஏ வி ராதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் சார்பாக நா பத்மாவதி அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்து ஊக்க பரிசு பெற எஸ் யாமினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர் சார்பாக மோகன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குகிறார். வாங்கிட்டு கொஞ்சம் கேமராலாம் பாருங்க. நன்றி. அடுத்ததாக திருக்குறள் போட்டி. திருக்குறள் போட்டி இது வந்து வினாடி வினா நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆறு குழுக்கள் பங்கேற்றாங்க. அதில் முதல் பரிசு பெற்ற முதல் அணி சார்ந்த வா சுஜாதா, கற்பக செல்வி, கலைசெல்வி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கற்பக செல்வி சார்பாக எம் ஆர் விஜயா அவர்கள் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். முதல் பரிசு பெற்ற வா சுஜாதா, கற்பக செல்வி, கலைச்செல்வி.
அப்படியே இருங்க இருங்க, நினைவு பரிசு கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் புகைப்படத்துக்கு கொஞ்சம் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இரண்டாம் பரிசு சி அணியானது. அந்த அதில் பரிசு பெற்ற பி ஜே மல்லேஸ்வரி, ப வரலட்சுமி, ஜே யாமினி சார்பாக மோகனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இரண்டாம் பெற்று பேச அணிகளை வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வரலட்சுமி, வரலட்சுமி சார்பாக நினைவு பரிசனை நினைவு பரிசு பெற்றுங்க. கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க, வாங்கிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு ஒரு புகைப்படத்துக்கு நில்லுங்க. கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் மோகனா நில்லுங்க. நன்றி. அடுத்ததாக மூன்றாவது பரிசு இரண்டு அணிகள். அதில் முதல் அணியான பி அணியை அன்புடன் அழைக்கிறோம். ஜே மோ இந்துமதி, ஜா மனோகரி, மீ உமா மகேஸ்வரி. மனோகரி சார்பாக பவானி மகாராஜர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்துமதி, மனோகரி, உமா மகேஸ்வரி. சான்றிதழ் போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வழங்குகிறார். நினைவு பரிசினை மருத்துவர் அவர்கள் வழங்குகிறார்கள். நினைவு பரிசு. மூன்றாம் பரிசு பெற்ற இரண்டாவது அணி பி அணி பெர்னத் விஜய் சித்ரா, எஸ் மாலதி, நா பத்மாவதி. சான்றிதழை போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வழங்குகிறார். நன்றி. பரிசளிப்பு நிகழ்வுகள் இனிதே நடைபெற்றது.